Welcome to Priyanka's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் காளான் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இந்த காளான் கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்தி கூட ரொம்ப அருமையான நல்ல காம்போ. அது சப்பாத்தி கூட மட்டும் இல்லை, தோசை, இட்லி, சாதம் எதுக்குனாலும் சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காளானை வந்து நல்லா நான் சுடு தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கணும். அந்த மாதிரிக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா அடுத்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து காளானுக்கு வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து காளான் கிரேவி பண்ண போகிறோம். அந்த பேஸ்ட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிறோம். சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் அரைக்கை அளவுக்கு சின்ன வெங்காயம், முழு வெங்காயமாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அதை அரைச்சி தான் எடுக்க போகிறோம், அதனால் முழுசாக சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டுட்டு தக்காளி வந்துட்டு நான் ஒரு தக்காளி, பெரிய தக்காளியில் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி நல்லா சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதங்க விடணும். வதங்குறதுக்கு வந்து உப்பு கூட சேர்த்து வதங்க விடுங்க. ஏன்னா உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வதங்கிடும், அதுக்காக சொல்கிறேன். அடுத்ததாக கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து அரை கப்புக்கும் கம்மியாக சேர்த்துக்கலாம். அதை விட கம்மியாக தான் புதினா சேர்க்க போகிறோம். கொத்தமல்லியை விட கம்மியாக, ரொம்ப கம்மியாக புதினா சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். மல்லித்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கிரேவி பண்ணும்போது மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்ப்போம் இல்லையா, அதனால் இந்த பேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். அதனால தான் அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சொன்னேன். அடுத்ததாக வந்துட்டு முந்திரி. முந்திரி வந்துட்டு ஒரு 7 முந்திரி சேர்த்துருக்கேன் நான். இவ்வளோ சேர்த்தாலே போதும். இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சிக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். அரைக்கிறது வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லை, ஓரளவு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ வந்து கிரேவியில் இதை சேர்த்துக்க போகிறோம். முதல்ல கிரேவி ப்ரிப்பேர் பண்ணலாம். முதல்ல கிரேவி பண்ணுறதுக்கு காளானை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரிக்கு வந்து ஒரு காளானை வந்து 2 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போது உங்களுக்கு எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். அது மாதிரிக்கு ஒரு பாக்ஸ் அளவுக்கு காளான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தண்ணி வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த காளான் மிதக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா சூடு வரணும். நல்லானா ரொம்ப நல்லா இல்லை, ஓரளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா வந்துட்டு இந்த காளானை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரிக்கு நீங்கள் எப்பொழுதுமே வந்துட்டு சுடு தண்ணியில் போட்டுட்டு காளானை எடுத்து அதுக்கப்புறமா வந்து குக் பண்ணுங்கள். அடுத்ததாக 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 3 லவங்கம், ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
நல்லா பொன்னிறம் வரணும் வெங்காயம். நல்லா பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா பச்சை மிளகாவில் வந்து ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தக்காளியில் ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். நம்ம ஏற்கனவே பேஸ்ட்டுக்கு வந்து வெங்காயம் தக்காளி எடுத்தனால தான் கம்மி கம்மியாக போட்டிருக்கேன். இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இனி மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அடுத்ததாக டீஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் வந்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கிரேவியாக தான் பண்ண போகிறேன், அதனால் ஓரளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து காளானும் போட்டு கொஞ்சம் வேக விடணும், அதனால் வந்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் ஓரளவு பார்த்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேஸ்ட்டு அதில் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி பத்தலைன்னா தண்ணி கூட ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் காளான் போடணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. காளான் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். காளானை சேர்த்துட்டு திரும்ப நல்லா கொதிக்க விட போகிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு மூடி போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். காளான் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே நல்லா இருக்குது. இது சப்பாத்தி கூட சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், காளானும் ஓரளவு வந்து வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கி சுருங்கி வரணும். அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சுருக்கம் கொடுக்கும் காளான்னு. அப்போதைக்கு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.